இலங்கை வரலாற்றிலேயே முதல் முறையா ஜனாதிபதியா இருந்த ஒருத்தர் இன்றைய நாள்ல கைது செய்யப்பட்டிருக்கிறார். எங்களுக்கு தெரியும், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடுப்பகுதியிலிருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனாதிபதி தேர்தல் வரைக்குமான காலப்பகுதியில ஜனாதிபதியா இருந்தவர் தான் முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள். அவர் ஜனாதிபதியா இருந்த அந்த காலத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் தேதிகள்ல ஒரு வெளிநாட்டு பயணம் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறாரு. இது தனிப்பட்ட வெளிநாட்டு பயணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பயணத்துக்காக அரசாங்க நிதியை பயன்படுத்தியிருக்கிறாரு அப்படின்றதுக்காக தான் இந்த கைது வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது தொடர்பான குற்றச்சாட்டுகள் வந்து ஏற்கனவே முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்த ranilwickremesinghe அவர்கள் இப்போ கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த பயணத்தின் போது ranilwickremesinghe அவர்களோட சேர்த்து மொத்தமா பத்து பேர் அப்படி போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதோட சம்பந்தப்பட்டவங்க எல்லார்கிட்டையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்கு. நாட்டு மக்கள் நம்ம எல்லோரும் ஆசையும் ஊழல் செய்யறவங்க, தப்பு செய்யறவங்க எல்லாரும் கைது செய்யப்படணும் அப்படின்றதுதான். இப்போ கைதாயிருக்கக்கூடிய இந்த ranilwickremesinghe அவர்களும் ஒரு மிகப்பெரிய பெரும் புள்ளி அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க இந்த கைது தொடர்பான கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.